தெரியும், லைக் ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் we all got to know that she was suffering from cancer, fourth stage. But ட்ரீட்மெண்ட்காக Sri Lanka கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க கூட இல்லை அப்படின்னு இப்போதான் சொன்னாங்க. And என்னால் என்னால் ஃபியூனரல் கூட கலந்துக்க முடியாது, because இங்கே நான் யூஎஸ்ல இருக்கேன். எனக்கே காலையில் ஃபோன் பண்ணி சொன்னப்போ தான் தெரியும். ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் we all got to know that she was suffering from cancer, fourth stage. But ட்ரீட்மெண்ட்காக Sri Lanka கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க கூட இல்லை அப்படின்னு இப்போதான் சொன்னாங்க. And என்னால் என்னால் ஃபியூனரல் கூட கலந்துக்க முடியாது, because இங்கே நான் யூஎஸ்ல இருக்கேன். எனக்கே காலையில் ஃபோன் பண்ணி சொன்னப்போ தான் தெரியும்.